அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு யூடியூப் சேனலுக்கான AdSense அக்கௌண்ட்டில் US tax info form submit பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். என்னோட AdSense account login பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா AdSense அக்கௌண்ட்டோட மெயின் பேஜ்லேயே action record there is something to check in your AdSense payment அக்கௌண்ட்டுன்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் காட்டுறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே கோ டு பேமெண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்படி இல்லைன்னா லெஃப்ட் சைட் மெனுவில் பேமெண்ட்டுன்ற ஆப்ஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய பேமெண்ட் இன்ஃபோன்ற மெனுவை கிளிக் பண்ணியும் US tax info ஃபார்மை சப்மிட் பண்ணலாம். நான் நேரடியாக நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய கோ டு பேமெண்ட்ஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அந்த பேஜுக்கு போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சப்மிட் பண்ண டேக்ஸ் ஃபார்ம் வந்து 31 டிசம்பரோட எக்ஸ்பயர் ஆகிறதா போட்டிருக்காங்க. அதனால நியூ ஃபார்மை சப்மிட் பண்ண சொல்லி நோட்டிஃபிகேஷன் காட்டுறாங்க. நான் சப்மிட் நியூ ஃபார்ம்ன்றதை கிளிக் பண்ணி உள்ளே போகிறேன். இது தவிர சிங்கப்பூர் டேக்ஸ் இன்ஃபோ ஃபார்மும் இருக்குது. அதுவும் நான் ஆல்ரெடி சப்மிட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எல்லாருக்கும் வருமானு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் வராது. யாரெல்லாம் வெப்சைட் வச்சு ரன் பண்ணி அவங்களுடைய வெப்சைட்டில் கூகுள் ஆட்சென்ஸோட அட்வர்டைஸ்மெண்ட் ரன் ஆகுதோ அவங்க தான் இந்த Singapore tax info form submit பண்ணுற மாதிரி இருக்கும். யூடியூப் சேனல் மட்டும் வச்சு ரன் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் இருக்காது. சிங்கப்பூர் டேக்ஸ் இன்ஃபோ கீழே பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கான டேக்ஸ் இன்ஃபோ ஃபார்ம் சப்மிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த இடத்துல சப்மிட் நியூ ஃபார்ம்னு கிளிக் பண்ணி உள்ளே போகிறேன். ஸ்டார்ட் நியூ ஃபார்ம் கொடுக்குறேன். திரும்பவும் பாப்அப் விண்டோவில் ஸ்டார்ட் ஃபார்ம் கொடுக்குறேன். செக்யூரிட்டி ரீசனுக்காக திரும்பவும் நம்மளோட அக்கௌண்ட்டை பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணணும். யூடியூப் சேனலை பெரும்பாலும் இண்டிவிஜுவல்ஸ் ரன் பண்ணுறதுனால இண்டிவிஜுவல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஒரு கம்பெனியோ என்டிட்டியோ யூடியூப் சேனல் ரன் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் இண்டிவிஜுவல் ஆர் என்டிட்டின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
அதுக்கு அடுத்தாப்புல நீங்கள் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸோட சிட்டிசனான்னு கேட்குறாங்க. நாம் இந்தியன் சிட்டிசன்றதுனால நோ கொடுத்துடலாம். கீழே பார்த்தீங்கன்னா என்ன ஃபார்ம் டைப் நம்ம சப்மிட் பண்ண போகிறோன்றத செலக்ட் பண்ணணும். இண்டிவிஜுவலாக இருந்தால் W8B என்ற ஃபார்மை செலக்ட் பண்ணிக்கணும். ஒரு business or company or entity any one of the business related சேனலாக இருந்தால் 8ECI என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கணும். நான் இண்டிவிஜுவல்ன்றதுனால W8B என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஸ்டார்ட் WBEN ஃபார்மை கிளிக் பண்ணுறேன். டேக்ஸ் ஐடென்டிட்டியில் நம்மளோட நேம் டிஃபால்ட்டாக வந்துடும். அதெல்லாம் ஏற்கனவே நம்ம AdSense அக்கௌண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது வந்திருக்கக்கூடிய நேம். அது வேணும்னா எடிட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்மளுடைய பிஸ்னஸ் நேம் கேட்குறாங்க. நம்ம அந்த இடத்துல கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அது வந்து ஆப்ஷனல்னு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் யூடியூப் சேனல் நேமே கூட கொடுக்கலாம். அடுத்து கண்ட்ரி ஆர் ரீஜன் ஆஃப் சிட்டிசன்ஷிப்ன்றதுல நான் இந்தியான்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். டின் நம்பர், அதாவது டேக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர், இது வந்து ஃபாரின் டின் நம்பர் கேட்குறாங்க. ஃபாரின் டின் நம்பர் இல்லைன்றதுனால நம்ம பேன் நம்பர் இங்கே டைப் பண்ணலாம். ஆனாலும் இது வந்து கம்பல்சரி கிடையாது, ஆப்ஷனல் தான். நான் என்னோட பேன் நம்பரை டைப் பண்ணிக்கிறேன். அடுத்து USITIN R SSN number கேட்குறாங்க. அதுவும் நம்ம கிட்ட கிடையாது, ஆப்ஷனல்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அடுத்ததை ஃபில் பண்ணலாம். அட்ரஸ் ஃபீல்டில் நம்மளுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணணும். பர்மனன்ட் ரெசிடென்ஸ் அட்ரஸ்ன்ற செக் பாக்ஸை டிக் பண்ணிக்கிட்டு நம்மளோட அட்ரஸை ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்து mailing address is same as permanent resident அட்ரஸான்னு கேட்குறாங்க. உங்களுக்கு பர்மனன்ட் அட்ரஸும் மெயிலிங் அட்ரஸும் ரெண்டும் ஒன்றா இருந்ததுன்னா இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா மெயிலிங் அட்ரஸ் ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிடும். சப்போஸ் ரெண்டும் வெவ்வேறையாக இருந்ததுன்னா மெயிலிங் அட்ரஸை இங்கே நீங்கள் ஃபில் பண்ணணும். நான் அதை டிக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் கொடுத்து டேக்ஸ் ட்ரீட்டியை பார்க்கலாம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா India and the US have a tax ட்ரீட்டின்னு போட்டிருக்காங்க. அதாவது இந்தியா மற்றும் யூஎஸ் இந்த இரு நாடுகளுக்கும் இடையே வரி ஒப்பந்தம் இருக்கிறதா இந்த நோட்டிபிகேஷன்ல காட்டுறாங்க. அதை பத்தி நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும்னா மோர் அபவுட் டேக்ஸ் ட்ரீட்டிஸ்ன்ற ஆப்ஷனுக்குள்ள போங்கன்னு சொல்றாங்க. அதனால yes I am eligible for a reduced withholding ரேட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம எந்த கண்ட்ரியில வசிக்கிறோம்ன்றத செலக்ட் பண்ணிக்கணும். அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிக்கிட்டு கண்ட்ரி இந்தியான்னு செலக்ட் பண்ணிக்கிறேன்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரேட்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டிருக்காங்க. அதில் எது எதுக்குன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா other copyright royalties such as YouTube partner program, cloud market place, reseller model and play pass, service or other business income such as AdSense but not including AdSense for YouTube, motion pictures and TV royalties போட்டிருக்காங்க. நான் இந்த இடத்துல ஆர்டிகல் அண்ட் பேராகிராஃப்ன்ற இடத்துல ஆர்டிகல் 12 அண்ட் பேராகிராஃப் 2A 2ன்னு இருக்கு. அதே மாதிரி வித்ஹோல்டிங் ரேட்ல 15% ரெடியூஸ்டு ட்ரீட்டி ரேட்டுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து அந்த செக் பாக்ஸையும் கிளிக் பண்ணிக்கிட்டு ரெண்டாவது செக் பாக்ஸையும் கிளிக் பண்றேன். ரெண்டாவது செக் பாக்ஸு கீழே இருக்கக்கூடிய ஆர்டிகல் அண்ட் பேராகிராஃப்ன்ற இடத்துல ஆர்டிகல் 7 அண்ட் பேராகிராஃப் 1ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். 0% ரெடியூஸ்டு ட்ரீட்டி ரேட்டுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த செக் பாக்ஸையும் கிளிக் பண்ணிக்கிட்டு அடுத்து மூணாவது செக் பாக்ஸை ஃபில் பண்ணலாம். இந்த இடத்துல ஆர்டிகல் 12 அண்ட் பேராகிராஃப் 2 என்றதை செலக்ட் பண்ணிக்கிட்டு வித்ஹோல்டிங் ரேட்ல 15% ரெடியூஸ்டு ட்ரீட்டி ரேட்டுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் கொடுக்குறேன். அடுத்தது activities and service performed in US. ஃபியூச்சர்ல கூகுள் சர்வீஸ் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது வித்தின் யூஎஸ்குள்ள செய்வீங்களான்னு கேட்குறாங்க. அப்படி இருந்ததுன்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோ கொடுத்துருங்க. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய செக் பாக்ஸையும் கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. டேக்ஸ் ரிப்போர்ட்டிங்ல கோ பேப்பர்லெஸ்ன்றது டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகி இருக்கும். அதுக்கு கீழே இந்த பேப்பர்லெஸ் டெலிவரி அக்ரிமெண்ட்ன்றத நீங்கள் ஒரு முறை படித்து பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு I accept the paperless delivery அக்ரிமெண்ட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் கொடுத்து டாக்குமெண்ட் ப்ரிவியூ போகலாம். இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் கொடுத்து சர்டிஃபை அண்ட் சைன்ன்ற ஆப்ஷனுக்கு போகலாம். டேக்ஸ் ஃபார்ம் சர்டிஃபிகேஷன்ல under penalties for perjury I declare தட்ன்ற check பாக்ஸை கிளிக் பண்ணிக்கிட்டு அன்சேஞ்சு ஸ்டேட்டஸ் அஃபிடவிட்ன்றத I certify under penalties for பெர்ஜுரின்ற check பாக்ஸையும் click பண்ணிக்கிட்டு, இது எதுக்காகனா ஏற்கனவே சப்மிட் பண்ண ஃபார்ம் தவறாக இருந்து இப்போ நீங்க சப்மிட் பண்ற ஃபார்ம் சரின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல எந்த பீரியட்ல இருந்து சரியோ அந்த பீரியடை செலக்ட் பண்ணிக்கலாம். கீழவே enter a year from 2016 to பிரசன்ட்னு இங்க போட்டிருக்காங்க. இதே போல உங்க சேனலுக்கான இயர் வந்து சேஞ்ச் ஆகலாம்.
நான் வந்து கீழே கொடுத்துருக்கக்கூடிய அந்த வருஷத்தையே சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்தாப்புல description and date for each change to tax ஃபார்ம்ன்றது ஆப்ஷனல்னு கொடுத்துருக்காங்க. இதை ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு அடுத்தாப்புல யுவர் சிக்னேச்சர்ன்ற ஃபீல்டு கீழே இருக்கக்கூடிய yes I am the beneficial owner named in the tax identity செக்ஷன்றதுல S கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் டாக்குமெண்ட்னு ஒரு பாப்அப் விண்டோ வந்திருக்கு. அதில் என்ன சொல்றாங்கன்னா upload proof of name, additional verification is required for one or more this reasons, your legal name does not match your account name. அதாவது நம்மளுடைய டாக்குமெண்ட்ல இருக்கக்கூடிய நேமும் கூகுள் அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய நேமும் மிஸ்மேட்ச் ஆகிறதுனால கீழே இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதுல என்னன்னா driving licence, passport, tax payer certificate, other government ID, reasonable written explanation இது சொல்றாங்க. இது ஏன் மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா, நான் ரீசெண்டா என்னோட பேன் கார்டில் கரெக்ஷன் போட்டிருந்தேன். அதனால என்னோட அக்கௌண்ட் நேமுக்கும் என்னோட பேன்ல இருக்கக்கூடிய நேமும் மிஸ்மேட்ச் ஆகிறதுனால அப்லோட் பண்ண சொல்லி கேட்குறாங்க. PDF, PNG, JPG இந்த சைஸுக்குள்ள இருக்கணும். அதுவும் 50 MBக்குள்ள இருக்கணும்னு சொல்றாங்க. அப்லோட் பட்டன் ப்ரெஸ் பண்ணி என்னோட இ ஆதார் கார்டு செலக்ட் பண்ணி ஓப்பன் கொடுத்து அப்லோட் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக சப்மிட் டாக்குமெண்ட் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் வித் ஹோல்டிங் ரேட் 30%ன்னு இருக்கு. நான் சப்மிட் பண்ண டேக்ஸ் ஃபார்ம் ரிவ்யூ முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்ரூவல் ஆச்சுன்னா என்னோட டேக்ஸ் ரேட் பர்சன்டேஜ் 15% மாறிடும். ஓகே கைஸ், இன்னைக்கு யூடியூப் அக்கௌண்ட்டுக்கான AdSense அக்கௌண்ட்ல US tax form எப்படி சப்மிட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. அதில் நேம் மிஸ்மேட்சாக இருந்ததுன்னா அதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி எப்படி சப்மிட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.